வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன நண்பர்களே, இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் இருக்கும் போலயே. ஏன்னா ஹாட் ஸ்டார்ல இப்போ ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க. டெய்லியுமே ஹாட் ஸ்டார்ல விடுற ப்ரொமோல தான் அன்னன்னைக்கு என்னென்ன டாஸ்க் நடக்குமோ அந்த விஷயத்தை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த வகையில இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரொமோல இன்னைக்கு என்ன டாஸ்க் வச்சிருக்காங்க அப்படிங்கறத ஓப்பனா ரிவீல் பண்ணிருக்காங்க. பட் இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு கிடையாது, பாக்குற நமக்கு தான் டாஸ்க். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே எங்க அக்கா Sandra வந்து உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க போறாங்க போல. அந்த ஒப்பாரியை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அந்த ஒப்பாரியை நம்ம எப்படி பார்க்க போறோம், அதை பார்த்து நம்ம உயிரோட இருக்க போறோமா, இல்ல இருந்தாலும் டிவி அடிச்சு உடைக்க போறோமா, இதுதான் நமக்கான ஒரு டாஸ்கா கொடுத்துருக்காங்க. நானும் பார்த்துனே இருக்கேன். நான் ஒரு ஒன்றரை வாரமா ஐயோ அம்மாமா அப்படின்னு அழுதுனே இருக்கீங்க. அதாவது பிரஜன் வெளியே போயிட்டு ரெண்டு வாரம் தாண்ட போகுது, ரெண்டு வாரம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ரெண்டு வாரம் ஆக போகுது, இன்னும் உட்காந்து பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு சொல்லி டிராமா போட்டுட்டு இருக்கீங்க. அதையும் தாண்டி வீட்டுக்குள்ள யாருமே உங்களை ஒதுக்கல, நீங்களே ஒதுங்கி போய் ஒரு முக்கில் உட்காந்துட்டு எல்லாருமே என்ன அட்டாக் பண்றாங்க, எல்லாருமே என்ன அட்டாக் பண்றாங்க, எல்லாரும் என்ன பேச விட மாட்டேங்காங்க, நான் பேசினாலும் குத்தம் பேசாம இருந்தாலும் குத்தம்னா நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இப்படி டிராமா போட்டுட்டு இருக்கீங்களே, எதுக்கு இந்த மாதிரி டிராமா போட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? எனக்கு புரியல. இந்த மாதிரி டிராமா போட்டு என்ன பண்ண போறீங்க? ஏங்க சீசன் செவனை இவங்க அப்படியே காப்பி அடிக்காங்க ப்ரோ. அப்படியே சீசன் செவனை காப்பி அடிச்சு அங்க நடந்த மாதிரி நம்மளும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்களேன், அதே மாதிரிதான் எல்லா ஆங்கிளும் இருக்கு. அதே மாதிரி மலையில தனியா ஒரு சோஃபால போய் உட்காந்து ஆன ஃபீல் பண்றது, அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கில் போய் உட்காந்து தனியா பேசுறது, அதே மாதிரி நைட் நைட்டு வெளியே உட்காந்து தனியா அழுறது, அதே மாதிரி எல்லாருமே கார்னர் பண்றாங்க அப்படின்னு மாதிரி ஒரு டிராமா கிரியேட் பண்றது. பச்சையா தெரியுது ப்ரோ, ரொம்ப பச்சையா தெரியுது. சீசன் செவன் அது அப்படியே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க சீசன் செவன்ல உண்மையா அப்படி ஒரு கண்டென்ட் நடந்துச்சுங்க, புரிஞ்சுக்கோங்க. நம்ம தற்கொலை மாதிரி பண்ணாதீங்க. சீசன் செவன்ல உண்மையா அப்படி ஒரு கண்டென்ட் நடந்துச்சு. சீசன் செவன்ல அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு போட்டியாளரை வீட்டுக்குள்ள இருந்த எல்லாருமே டார்கெட் பண்ணி அடிச்சாங்க. அதனால இந்த நபர் தனியா போனாங்க. இருந்தாலும் இந்த நபர் தனியா இருந்து வீட்டுக்குள்ள எல்லாரையும் அட்டாக் பண்ணாங்க. அதனால மக்கள் சப்போர்ட் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சீசன்ல பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபருக்கு ரெட் கார்டு கொடுக்கலன்னா அவ்வளவு பெரிய சம்பவமே நடந்திருக்காது. பிரதீப்பை சும்மா சாதாரணமா எவிக்ட் பண்ணியிருந்தா கூட அர்ச்சனா அப்படிங்கிற நபருக்கு அவ்வளவு பெரிய சப்போர்ட் வந்திருக்காது. அதை முத புரிஞ்சுக்கோங்க. அங்க நடந்த கண்டென்ட்டே வேற. அதுவே புரிஞ்சிக்காம நம்ம ஒரு முக்கில போய் இருந்தா நமக்கு சப்போர்ட் கிடைக்கும், நம்ம ஒரு முக்கில போய் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்போம், எதுக்கு எடுத்தாலும் இவங்க நம்மளை அடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு மாதிரி ஒரு டிராமா கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம டிராமா கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க ப்ரோ. இப்போ ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, ஓகேவா? இந்த ப்ரோமோ எனக்கு தெரிஞ்சு நமக்கு வந்துச்சுல இந்த விஜய் டிவில உள்ள ப்ரோமோ, முதல் ப்ரோமோ, இரண்டாவது ப்ரோமோ, அந்த ரெண்டாவது ரெண்டாவது ப்ரோமோட கண்டினியூட்டி நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரெண்டாவது ப்ரோமோல நம்ம வினோத் வந்து கனியை கூட்டு வந்து பேசிட்டு போயிருப்பாப்ல. பேசிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம அக்கா தனியா உட்காந்து டிராமா போட்டிருக்காங்க போல. ஏன் கனியை கூட்டு வந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, கனி அவர்கள் வீட்டுக்குள்ள நம்ம Sandra கிட்ட பேச ட்ரை பண்ணிருக்காங்க. கனி வந்து வாண்டடா காலையிலே Sandra கிட்ட போய் பேச ட்ரை பண்ணிருக்காங்க. அப்ப Sandra ஒரு மாதிரி மூஞ்ச காட்டிட்டு நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல கனி, என்ன கனி அப்படின்னு மாதிரி ஏதோ ரூடா பேசியிருக்காங்க போல. அதுக்கு கனி உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க, ஓகேவா? அதனால அந்த விஷயத்த சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வினோத் கூட்டு போயிருப்பாரு நான் நினைக்கிறேன். அதை பத்தி நான் ரொம்ப கிளியரா சொல்றேன். கூட்டு போயிருப்பாருன்னு எனக்கு தோணுது. கூட்டு போனப்போ அக்கா வந்து மாத்தி மாத்தி பேசி ஏதோ பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அதுல கடுப்பாய் நம்ம வினோத் கனிலாம் ரிட்டன் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அதை பிடிச்ச வச்சு நம்ம Sandra அழுதுட்டு இருக்காங்க. நான் பேசினாலும் குத்தம்னு சொல்றாங்க, நான் பேசலனாலும் குத்தம்னு சொல்றாங்க, நான் என்னங்க பண்ணணும், அதுக்கு தானே தனியாவே இருக்கேன், தனியா இருந்தாலும் என்ன நோண்டிக்கிட்டே இருக்காங்க, என்னால ஒப்பீனியன் கூட சொல்ல முடியல அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தனியா இருங்க, இல்ல இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போங்க, பிரச்சனை கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள நீங்க தனியா உட்காந்து ஒரு டிராமா கிரியேட் பண்ணும்போது அது உண்மையாவே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் உங்களை அட்டாக் பண்ணி கிரியேட் பண்ணா தெரியாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் மேலேயுமே ஃபேக்கா ஒரு அலிகேஷன் வச்சு அதுல ஒரு டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டுக்குள்ள சும்மா இருக்கவனெல்லாம் இழுத்து போட்டு அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, செருப்பை கழுத்தி அடிப்பாங்க. மக்கள் மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளே செருப்பு கழுத்தி அடிப்பாங்க. வீட்டுக்குள்ள நீங்க ஒவ்வொருத்தரை பத்தி பேசியிருக்கீங்க தெரியுமா, அந்த டாபிக்லாம் வீட்டுக்குள்ள அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா செருப்பை கழட்டி அடிப்பாங்க. செருப்பை கழட்டி அடிப்பாங்க. சுபிக்ஷா பத்தி சுபிக்ஷா பேசுறது இரிட்டேட்டா இருக்கு, அவ பாடுறது எரிச்சலா இருக்கு, அவளுக்கு டிவார்மிங் டேப்லெட் கொடுங்க, வினோத்துக்கான பார்வை சரியில்லை, சபரி வந்து நான் குளிச்சுட்டு வரப்போ டவலை பிடிச்சி இழுத்துட்டான், அப்புறம் என்ன திவ்யா வந்து என் புருஷன் கூட சேர்ந்து என் புருஷனை வெளியே அனுப்பிட்டான். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள எல்லார் மேலேயுமே தப்பான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்கீங்க, தவறான குற்றச்சாட்டுகள், அதாவது நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள எல்லாரும் தனியா ஒண்ணு பண்ணிட்டு இருக்கும்போது வேனுக்குன்னு நீங்க ஒரு முக்கில் போய் உட்காந்து அவங்க எல்லாம் உங்களை அட்டாக் பண்ண மாதிரி ஒரு டிராமா கிரியேட் பண்றீங்க. அப்படி டிராமா கிரியேட் பண்ணும்போது எல்லாரும் வந்து கேட்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அது ஒரு வீடு, எல்லாரும் அங்கதான் இருக்கீங்க, எல்லாரும் கேம் ஆட வந்திருக்கீங்க, அப்ப கேட்கத்தான் செய்வாங்க. ஏன் தனியா இருக்கீங்க, நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, அப்ப தப்பு பண்ணா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச வரதான் செய்வாங்க. யாருமே என்கிட்ட பேசக்கூடாது, யாருமே என்கிட்ட வரக்கூடாது, யாருமே என்கிட்ட பழகாதீங்கன்னா வீட்டுக்கு போய் தொலைங்க. ஏமா வீட்டுக்கு போய் தொலைமா, அந்த கதவுல போய் நாலு முட்டு டம் டம்னு முட்டு திறந்துருவாங்க. பிக் பாஸ் அவரே திறந்துருவாரு. ஐயோ விட்டா இந்த அம்மா வேற ஏதோ பண்ணிக்கும் போலன்னு சொல்லிட்டு கதவை திறந்துருவாங்க. அந்த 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 மாதிரி முட்டியாச்சும் வெளியே போய் தொலைய வேண்டியதானே. இல்ல பிரமோல உட்காந்து என்னால வீட்டுல இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு. வீட்டுக்கு போமா பிளீஸ்மா, என்னால முடியலம்மா, வீட்டுக்கு போய் தொலை. நாங்களும் பார்த்துனே இருக்கோம் ஒரு ஒரு வாரமா சும்மா ஃபேக்கா எல்லாரும் மேலே ஒரு இதை தூக்கி வச்சுக்கிட்டு ஃபேக் அலிகேஷனை தூக்கி வச்சு எல்லாரும் கேவலப்படுத்திக்கிட்டு, ஆ தான் குடும்பமே கேவலப்பட்டாலும் பரவாயில்ல, தான் இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகணும்னு சொல்ற மாதிரி மட்டமா நடந்துட்டு இருக்காங்க. பார்க்கவே கன்றாவியா இருக்கு, பார்க்கவே கன்றாவியா இருக்கு. இதுல அமித் வேற, ஐயோ எங்க அண்ணனை என்ன சொல்ல எனக்கு தெரியலையா, நோ உனக்கு புரிய மாட்டேங்குண்ணா. அந்த அம்மா உட்காந்து டிராமா போட்டுட்டு இருக்குண்ணா, அந்த அம்மா இப்ப இதுதான் சாக்குன்னு உட்காந்து டிராமா போட்டு மக்கள் மத்தியில ஓட்டு வாங்க ட்ரை பண்ணுது. மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பிஆர் கும்பல் மட்டும் வாவ் சாண்ட்ரா கேமர் வாவ் அப்படிங்குது. ஏழை என்னத்துல நீங்க கேமை கண்டுபிட்டிய, இல்ல என்னத்த கேமை கண்டுபிட்டியா, எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. இதை கேமுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இது கேமா? வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் கதறாங்களாம். ஏன்னா வீட்டுக்குள்ள உள்ளவங்க கதறலடா, வீட்டுக்குள்ள உள்ளவங்க உங்க அக்காக்கான கேமை உடைக்கிறாங்க. உங்க அக்கா போடுற அந்த ஃபேக்கான டிராமாவை கண்டுபிடிச்சு காரி துப்பிட்டு இருக்காங்க. உங்க அக்கா அந்த பக்கமா முக்குல உட்காந்து எல்லாரும் எல்லாரும் மேலே ஃபேக் அலிகேஷன் வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரிஞ்சா செருப்பு மாலை போட்டுருவான வீட்டுக்குள்ள. அவ்வளவு பேர் அந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்க. இது கேமாங்க ஐஸ். அதாவது ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல, பிஆர் கும்பலும் அப்படித்தான் இருக்குது. ஏன்னா அக்கா வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி கேம் ஆட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தன்னோட புருஷனே, அதை அவங்களோட புருஷனே கேம்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது பிஆர் கும்பல் மட்டும் என்ன பண்ணோம், எல்லாத்தையுமே கேமுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் அவங்களுக்கு கேமாப்பா. இதை பாக்குற மக்கள் வந்து வெறுப்பாயிட்டு இருக்குது, அவங்களுக்கு வந்து கேமா நல்லா பண்றீங்கடா எப்பா, அவங்க கேம் ரொம்ப சூப்பரா இருக்குடா. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த சீசன்ல யாருமே கேம் பண்ணதில்லை போங்க. எனக்கு தெரிஞ்சு முதலிடம் உங்களுக்கு தான். அந்த அளவுக்கு நீங்க தரமான கேமை போட்டுட்டு இருக்கீங்க. இதுல காலைல Kani அவர்கள் போயிட்டு சாண்ட்ரா கிட்ட பேச ட்ரை பண்ணிருக்காங்க. சாண்ட்ரா கிட்ட பேச ட்ரை பண்ணிருக்காங்க. நேரா போயிட்டு சாண்ட்ரா தனித்தனியா உட்காந்துருக்கீங்களா, அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நான் ஏதாவது தப்பு பண்ணி தான் மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து எதுவுமே தெரிஞ்சு பண்ணல, உங்களை தான் ஹர்ட் பண்ணி தான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு Kani வந்து ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து Sandra சுத்தமா எதுவும் எட்டி பார்க்கல போல, அப்படி பார்த்துட்டு ஒரு மாதிரி அப்படி தலையாட்டிட்டு ஏதோ இது பண்ணிட்டாங்க போல. அப்ப Kani வந்து திருப்பி அந்த இடத்துல கேட்டிருக்காங்க, Sandra பேசலாமா, ஃப்ரீயா இருக்கீங்களா, ஃப்ரீயா இருந்தா நம்ம கொஞ்சம் பேசலாமான்னு சொல்லிட்டு Kani கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம Sandra வந்து Kani சாப்பிட்டுட்டு இருக்கலாம் Kani, என்ன Kani தெரியலையா Kani அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல Kani என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ நான் கேட்காதானமா செஞ்சேன், ஆஹ் என்னம்மா நான் உன் சாப்பாடையாமா கெடுத்தேன் அப்படின்னு மாதிரி Kani அந்த இடத்துல ஒரு மாதிரி ஹர்ட் ஆகி வந்துட்டாங்க போல. வந்து உட்காந்து விக்ரம் கிட்டே வினோத்து கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நான் நார்மலா கேட்டேன் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு, பேசலாம்னா பேசலாம், இல்ல டைம் இல்லைன்னு டைம் இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் உங்களுக்கு பார்த்தா தெரியலையான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்க. அது ஏதோ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க சாப்பாடை நான் புடுங்க போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. உண்மையாவே சொல்றேன் ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள எல்லாரையுமே எமோஷனலி டவுன் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. எல்லாரையுமே எமோஷனலி டவுன் பண்ணி அது மூலமா லைம் லைட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ Kani வந்து பேசலாமான்னு கேட்கும்போது பேசலாம், பேச வேண்டாம், பேச விருப்பம் இல்லை, இந்த மாதிரி சொல்றது வேற. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னா அது எப்படி வெளியே போர்ட்ரேட் ஆகும்னா, ஒரு பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கா, ஆஹ் Sandra உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இந்த கனியை பத்திலாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொடுமைப்படுத்துறாங்க, அந்த மாதிரி தான் பேச சேரும். ஏன்னா அவங்க பிஆர் கும்பலுக்கு இது ஒரு நல்ல ஒரு கிளிப்பு, இதை டப்புன்னு எடுத்து போட்டு Kani வந்து Sandra வை சாப்பிட விடாம கொடுமைப்படுத்துறாங்க, அந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி வேலைகளை தான் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லாவே இல்லை, சத்தியமா சொல்றேன், பார்க்க நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப குப்பத்தனமா இருக்கு. இதுல உட்காந்து அழுதுகிட்டு நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம அமித் வந்து ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க எதுவும் யோசிக்காதீங்க, விடுங்க விடுங்க நீங்க விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் ஓகே, எல்லாம் உங்ககிட்ட பேச தான் ட்ரை பண்றாங்க, எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அமித் அவர்கள் சமாதானப்படுத்துறாப்புல. நோ அமித்தனா, நீ வந்து எவ்வளவுதான் சமாதானப்படுத்தினாலும் அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்க தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு எல்லாமே இது பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள மாத்தலாம் முடியாது. அவங்க வேனுக்குன்னே இப்படி ஒரு டிராமா போட்டு டிராமா போட்டு அந்த இழுத்துட்டு போயிடணும்னு பாக்குறாங்க. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, அப்படி டிராமா அப்படி உண்மையாவே அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு, யாருக்கிட்டையும் பேச விருப்பம் இல்லைன்னா நேற்று டாஸ்க் ஆரம்பிச்சனே மட்டும் ஏன் திவ்யா கிட்ட நல்லா பேசினாங்க, வினோத் கிட்ட நல்லா பேசினாங்க, அமித் கிட்ட நல்லா பேசினாங்க, சக போட்டியாளர்கள் கூட ஏன் நல்லா பேசினாங்க? ஏன் அவங்களுக்கு அங்க ஒரு பெனிஃபிட் இருக்கு. அந்த டாஸ்க்ல வின் பண்ணிட்டா தன்னோட புருஷனை எப்படியாச்சும் உள்ள கூட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்கார வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கேமை போடுறாங்க. ஸோ இவங்களுக்கு தேவைன்னா ஈன்னு இழிப்பாங்க, தேவையில்லைன்னா ஒரு முக்கில் உட்காந்து ஊன்னு அழுவாங்க, அவ்வளவுதான் உங்க கேம். இதுதான் இதுதான் இந்த இந்த ஒரு கன்றாவி கேமை தான் வீட்டுக்குள்ள போட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை தான் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்னால முடியல, எனக்கு மண்டை கோளாறாவது. பிக் பாஸ் டீம் அவ்வளவுதான் உங்களுக்கு லிமிட் சொல்லிவிட்டேன், இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது.